வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
பத்தி எனக்கு நல்லா தெரியும். நிழலை பார்த்து பயப்படுற அளவுக்கு அவர் கோழை இல்லை.
ஜெய்சங்கர் சார் நடித்த துணிவே துணை இந்த திரைப்படம் எடுத்த இடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்வயல் கிராமம்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு ஊர் சொல்லுவாங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பொன்வயல்ங்கிற கிராமத்திற்கு
அந்த ஊரில் எந்த விதமான குற்ற செயல்களும் நடைபெறவில்லைன்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வருஷமா அந்த ஊர்ல ஒரு குற்றம் கூட நடக்கல.
அந்த பொன்வயல் கிராமத்திற்கு வெளியூர்லேருந்து யாராவது வந்தால் அந்த காளியம்மா தண்டிச்சிருவான்னு சொல்லிற மாதிரி ஒரு கதை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அந்த படத்தில்.
அந்த ஊர் காளியம்மன் பொல்லாத கோவக்காரி.
அந்த பொன்வயல் கிராமம் இன்றைக்கி எப்படி இருக்கும், அந்த பொன்வயல் கிராமம் எந்த மாவட்டத்தில் இன்றைக்கி இருக்குது, உண்மையிலே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கா அல்லது வேறு மாவட்டத்தில் இருக்கா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
பாட்டை மீறி போனவங்க இதுவரையில உயிரோடு திரும்பினதே கிடையாது.
1976ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெள்ளித்திரையில் வெளியே வந்திருக்குங்க. இன்னைக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தா சரியாக 48 வருடங்கள். 48 வருடங்களுக்கு பிறகு அந்த கிராமம் எப்படி இருக்கும், அந்த கிராமத்தில் உள்ள என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, எந்த இது மாறாமல் இருக்குது, இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
அம்பாளுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சாக்கிறதே.
சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய கோவூருங்க. இது உங்களெல்லாம் தெரியும், நம்ம அடிக்கடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அந்த ஏரியாவில் எடுத்த படங்களை பற்றி. இந்த கோவூரில் தாங்க இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான காட்சிகள், அதாவது இந்த கதையே இந்த ஊரை மையப்படுத்தி தான் இருக்குது இந்த திரைப்படத்தில். அந்த காட்சிகள் எல்லாமே இந்த கோவூர் தான் எடுத்திருக்காங்க. இப்போ அதில் முதல் கட்ட காட்சியில் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் சார் தூங்குற மாதிரி ஒரு காட்சியே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. காளியம்மன் சிலைக்கு முன்னாடி ஜெய்சங்கர் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஊருக்குள்ள எனக்கு நிறைய வேலை இருக்கு, உங்க கூட வெட்டி பேச்சு பேச நேரம் இல்ல.
இந்த காளியம்மன் ஒரிஜினல் சிலை கிடையாதுங்க, ஒரு செட் போட்டு இங்கே காளியம்மன் சிலை இருக்க மாதிரி காட்சிகளை இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. எங்கள் கட்டுப்பாட்டை மீறி எங்கள் ஊருக்குள்ளே வந்து எங்களே யாருன்னு கேட்குறியான்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், நிறையா தென்னை மரங்கள் தெரியும். அது எல்லாமே இப்போ காணாம போயிடுச்சு. ஒன்றே ஒன்று தாங்க தப்பி தவறி இருக்குது. அந்த ஒரு தென்னை மரம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
எங்க கட்டுப்பாடை மீறி எங்க ஊருக்குள்ளேயே வந்து எங்களே யாருன்னு கேக்குறீங்க.
இந்த காட்சிகள் எல்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. சாட்சியாக பார்த்தீங்கன்னா இந்த கோவூருடைய சிவன் கோயிலை ஒரு பெரியவர் பேசும்பொழுது காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இந்த மரங்களும் அந்த காட்சியில் கவராக இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 48 வருடங்களுக்கு முன்பு இப்போ பார்க்குறத விட மிக அழகாக இந்த மரங்களும் இந்த கோயில்களும் இருந்து என்பது மிகவும் வியப்புக்குரிய விஷயமா இருக்குங்க.
என்னப்பா என்ன விஷயம்? இவர் யாரு, என்ன தகராறு?
ஐயா,
மேலும் சாட்சியாக மற்றொரு காட்சியில் இந்த கோயில் கோபுரம் நல்லா தெரிகிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க பாருங்க.
ரொம்ப நல்லது தம்பி. அவங்க அவங்க தலையெழுத்த யாரால மாத்த முடியும்?
இந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் வருங்க.
அரங்கநாயகி இறங்கி வா.
அந்த பாடல் காட்சி இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. அந்த சாமியை வந்து படிக்கட்டு வச்சு அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணி எடுத்திருப்பாங்க.
மண்ணாக நின்று பெண்ணாய் எழுந்து பொன்னாய் விளைந்த
இந்த பாடல் காட்சியை நம்ம ஜெய்சங்கர் சாரும் சுருளிராஜ் சாரும் ஒரு மண்டபத்தில் நின்று பார்ப்பாங்க. அந்த மண்டபம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. இது இன்னமும் இந்த ஊரில் அப்படியே இருக்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு காட்சியில் பார்த்தோம் இல்லைங்களா, நிறையா தென்னை மரம் தெரிஞ்சு பார்த்தீங்களா. அந்த காட்சியை இந்த மண்டபத்து மேலேன்னு ஜெய்சங்கர் சார் பார்க்கும்போது காமிச்சிருப்பாங்க பாருங்களேன். மற்றொரு காட்சியில் இந்த மண்டபத்தையும் இந்த சாமி சிலையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
மங்கள தேவதை மஞ்சளின் நாயகி
மற்றொரு காட்சியில் உங்களுடைய நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு தெரியுங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு லாரி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க அந்த ஓட்டு வீடு இருக்குது. இப்போ அந்த ஓட்டு வீடு வந்து மேலே உள்ள கூரையெல்லாம் இடிஞ்சு போய் வெறும் செவுரு மட்டும் நிற்கிதுங்க. அதற்கான பிரத்யேகமான காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீட்டை நல்லாவே இந்த பாடலில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
நிறைந்த தீபமே மலர்ந்த.
48 வருடங்களுக்கு முன்பு இந்த வீதி எவ்வளோ அழகாக இருக்குது என்பதை இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்கள். ஜெய்சங்கர் சார் சவப்பட்டி இழுத்துட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் ஜெய்சங்கர் சார் முகத்தை க்ளோஸ்அப்பில் காமிப்பாங்க. அப்போ அவர் பின்பக்கம் பாருங்கள், ஒரு கட்டடம் தெரியும். அந்த கட்டடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாழடைஞ்சு போன கட்டடம் இதுதாங்க. இது 48 வருடங்கள் ஆனதால் இப்போ பாழடைஞ்சு போயிருக்கு. அதே போன்ற காட்சிகளை பதிவு செய்ய நான் பார்த்தேன். ஆனால் இங்கே வாகனங்கள் நிற்பதால் நம்மளால் பதிவு செய்ய முடியலைங்க. மற்றொரு காட்சியில் இந்த கோவிலும் இந்த கோயில் சைடில் இருக்கிற மரங்களையும் காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் மற்றொரு பாடல் வருங்க.
அச்சம் என்னை நெருங்காது, யாரை கண்டும்
இந்த பாடல் காட்சியில் ஜெய்சங்கர் சார் இந்த கோபுரத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இதே பாடலில் மற்றொரு காட்சியில் சைடில் இருக்கக்கூடிய இந்த மரமும் இந்த மண்டபமும் தெரியுற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த கோபுரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 தூண்கள் நிற்கிற மாதிரி செட் பண்ணி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. பின்பக்கமாக பாருங்கள், நல்லா அந்த கோபுரம் தெரியுங்க.
உனக்குள் ரகசியம் இருக்கு.
நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த திரைப்படத்துக்கு தேவையான முக்கியமான காட்சிகள் இங்கே எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா வில்லன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலையினுடைய அடிவாரத்தில் சுரங்கம் அமைச்சு அதுக்குள்ளே தங்கியிருக்கிற மாதிரி தான் காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அந்த சுரங்கத்துலேருந்து ஜெய்சங்கர் சார் வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள். ஜெய்சங்கர் சார் வெளியே வந்தோடனே ஊரில் யாரையும் காணோம் வாங்க பார்க்கலான்னு சொல்கிறப்ப அந்த கோவில், இந்த பின்பக்கம் தெரியக்கூடிய வீடு எல்லாமே நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
ஊர்ல யாரையும் காணோம், வாங்க பார்க்கலாம்.
இது என்னடா நடமாடும் மரம் சொல்லி வெண்ணிற ஆடை மூர்த்தி சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி அந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
இது என்னடா நடமாடும் மரம்?
அந்த செடியெல்லாம் உடம்புல சுற்றிக்கிட்டு சுழிராஜன் சார் அது உள்ள நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அடே மச்சான், ஆமாடா. அட பாவி, ஏன்டா இப்படி?
சுழிராஜ் சார் பேசக்கூடிய காட்சியில் பின்பான் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மண்டபம், இந்த தூண்லாம் தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
உன்ன மாதிரி ஆட்டாடு போட்டு அலைய மாட்டேன் அசிங்கமா. பின்ன ஏன் ஆதி மனிதன் மாதிரி செடி கொடி.
அசோகன் சார் இந்த படத்தில் பற்ற வச்சிருப்பாருங்க. அவர் சவப்பட்டிலாம் செய்வாருங்க. அப்போ நம்ம ஜெய்சங்கர் சார் வந்து அவர்கிட்ட பேசுற மாதிரி காட்சி வரும் பார்த்தீங்களா, அந்த காட்சி எடுத்த இடம் இப்போ இதுதாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. அந்த பற்ற இருந்த இடம் எல்லாமே இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட தெரு முக்கூட்டில் தாங்க இருந்திருக்கு. ஆனால் இப்போ நாம் அங்கே எந்த காட்சிகளும் ஒப்பிட்டு காட்டுவதற்கு எதுவுமே இல்லைங்க.
சொல்லக்கூடாது, நான் கைராசிக்கார, நான் ஒரு சவப்பெட்டி செஞ்சு.
இந்த திரைப்படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகள் இந்த ஊரில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த ஊருடைய வீதிகளில் அதிகமாக ஜெய்சங்கர் சார் நடந்து வர மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. வீடு வீடாக போய் வீடு கேட்குற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. நிறைய காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அப்போ எல்லாமே ஓட்டு வீடாக இருந்திருக்கு. இப்போ எல்லாமே மாடி வீடாக மாறிப்போச்சு. அதான் நம்ம ஒப்பிட்டு காட்டுவதற்கு காட்சிகள் இல்லாதனால இத்தோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிறோங்க.
நாடு ஒரு லைஃப், மொழிக்கு மொழி ஒரு wife. My motive is to enjoy.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
பூவெடுப்போம், காற்றில் நாரெடுப்போம் இங்கே.